மிதுன ராசியா நீங்கள் வாங்க, உங்களை பற்றி ஒரே நிமிஷம் தெரிஞ்சுக்குவோம். பிறக்கும் போதே புத்திசாலியாக பண்ணுவாங்க. சின்னோண்டு விஷயத்தை கூட லேசாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் அதை பற்றி பிரம்மாண்டமாக செம்ம நாலேஜபிளாக பேசக்கூடியவங்க. ஒரே விஷயத்த இருக்குன்னு பேசுவீங்க, இல்லைன்னு பேசுவீங்க. இருக்குன்னு பேசுறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசுவீங்க. அதே விஷயத்த இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசுவீங்க. ஸோ உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பிப்பாங்க. பட் உங்களோட வித்தியாசமான கருத்துக்கள் வந்து ப்ளஸ் நகைச்சுவை, இது ரெண்டுமே உங்களை சுற்றி இருக்கிறவங்க கவர்ந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களை சுற்றி ஒரு பெரிய நண்பர் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை போர் அடிச்சிடவே கூடாதுங்க. அதனால் புதுசு புதுசாக அதை லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. லேர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணுவீங்க. நீங்கள் என்றைக்காவது ஹெல்ப் பண்ண முடியலன்னு நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க உங்களுக்கு பகையாளியாக மாறிடுவாங்க, உங்களை விட்டு விலகிடுவாங்க. அவங்க தான் விலகிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட மாட்டீங்க. புது ஃப்ரெண்ட்ஸ் உடனே உங்களுக்கு இமீடியட்டாக கிடைச்சிருவாங்க. ஏன்னா உங்களுடைய நகைச்சுவை உணர்வும் உங்களோட வித்தியாசமான சிந்தனையும் அடுத்தவங்களை உங்களோட சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். புதன்கிழமை அன்னைக்கு புதன் பகவானை நீங்கள் வணங்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒன்றே ஒன்று தாங்க, ஒரே டயத்தில் பல விஷயங்களை திங்க் பண்ணாமல் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தாங்க. மிதுனராசியை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.